அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். இலக்கை தீர்மானித்து இயங்குங்கள். தடைகள் பல வந்தாலும் தகர்த்தெறியும் தன்னம்பிக்கை வளருங்கள். உங்கள் முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை இடுவதற்கே வீணர்கள் விளைவார்கள். கலைகள் கலைந்தால்தான் களத்தில் இயங்க முடியும். கவனமாக இருங்கள். கட்டுப்பாடு வளருங்கள். சிற்றின்பங்களுக்கு செவி கொடுக்காமல் பேரின்ப பலன் பெறவே அறிவை செலுத்துங்கள். இங்கே அறிவை விரிவு செய்து ஆக்கப்பூர்வ விஷயங்களை அர்ப்பணித்தது மனிதமே. மனதில் நிறுத்துங்கள். புதியதை பதிய வைக்கும் போக்கில் மதியை விரியுங்கள். மனிதர்களும் இயற்கையின் இயக்கங்களே, ஐம்பெரும் பூதங்களின் ஆக்கங்களே என்று உணர்ந்து செயல்படுங்கள். உலகம் உள்ளங்கையில் உருள்வதை உணர்வீர்கள். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.